Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீப ஸ்பெஷல் அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பச்சரிசிக்கு முக்கால் கப்பு வெல்லம். வெல்லத்தை நல்லா பொடிச்சிட்டு அது கூட கால் கப்பு தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். பாகு பதெல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ அரிசி நமக்கு நல்லா ஊறிடுச்சு. இதை இதில் இருக்கிற தண்ணியை ஒட்ட வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அது கூட வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு அது கூட ஒரு வாழைப்பழம் நல்ல பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம தண்ணி ஊற்றாமல் நம்ம வெள்ளை கரைசலை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மீதம் இருக்கிற வெள்ளை கரைசலையும் அது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்காததுனால இந்த மாவை நம்ம ஒரு மூணு மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். நீங்கள் உடனே வேணும்னு நினச்சிங்கன்னா இது கூட ஆப்ப சோடா சேர்த்து உடனே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது அடுப்பில் ஒரு பணியார சட்டி போட்டுட்டு அது நல்லா ஹீட் ஆனோன்னா அதில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை அதில் ஊற்றி எடுத்துக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது இன்னும் சுவையாக இருக்கும். அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு சைட்லேயும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இது மாதிரி பணியாரக்கல்லையும் செஞ்சு எடுக்கலாம், அல்லது அடுப்பில் ஒரு கடாய் போட்டு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயிலையும் ஊற்றி எடுத்துக்கலாம். மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ அப்பம் ரெடி ஆகிடுச்சு. கார்த்திகை தீப ஸ்பெஷல் அப்பம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.